நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் முனைவர் sundaravalli அவர்கள். வணக்கம்
வணக்கம்ப்பா.
மேம். இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னேறிய மாநிலம், எல்லா மாநிலத்துக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்ற ஒரு பெயர் இருந்துட்டு இருக்கும் பொழுது இப்போ வந்து தென் மாவட்டங்கள்ல தொடர்ந்து சாதிய ரீதியான வன்கொடுமைகள், இப்போ கவின்குமாருடைய மரணத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா மக்களுமே வந்து இதுக்கு எதிராக இருந்தாலுமே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
நீங்க கரெக்டான ஒரு இடத்துல இருந்து இந்த கேள்வியை ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏன்னா முன்னேறிய ஒரு சமூகம், பகுத்தறிவு சமூகம், சாதியாக இது மாதிரியான இழிவான செயல்ல ஈடுபடுறது கண்டிக்க கூடியது மட்டும் இல்ல, நம்மை குறித்த ஒரு பிம்பத்தை உடைக்கக்கூடியதுமா இருக்கும். இப்ப இந்தியாவுல மற்ற மாநிலங்கள்ல நம்மை குறித்து நிறைய வீடியோக்கள் போடுறதை நம்ம பாக்குறோம். நம்முடைய வளர்ச்சி குறித்து, நம்முடைய பகுத்தறிவு குறித்து நம்ம ஃபைட் பண்றோம், அந்த மாநிலம் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் ஃபைட் பண்றாங்கயா அப்படின்ற ஒரு பார்வை நம்ம மீதி இருக்கு. இதை எல்லாத்தையும் உடைச்சு காலி பண்ற ஒரு இடம் தான் இந்த சாதிய ஆணவ படுகொலை அல்லது சாதிய வன்கொடுமைகளை செய்து கொண்டிருப்பது. ஒரு பகுத்தறிவு சமூகம் இவ்வளவு கேவலமான ஒரு செயலை ஒருபோதும் செய்யக்கூடாது என்பதுதான் நம்ம சமூகம் கத்துக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும். சாதிய ஆணவ படுகொலைகள் வடக்கையும் நடக்குது, எல்லா மாநிலங்கள்லையும் சாதி சார்ந்த ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனால் தமிழ்நாடு பகுத்தறிவு பூமி, தமிழ்நாடு முன்னேறிய மாநிலம், கல்வியிலும் சமூக செயல் திட்டங்களிலும் அரசியலிலும் முன்னேறி இருக்கிறவங்க. நாம தான் முதல் குரலை கொடுப்போம். தவறு எங்க நடந்தாலும் நம்ம தட்டி கேட்கிற ஒரு ஆளுங்க. ஆனா நமக்குள்ள இப்படி ஒரு மோசமான ஒரு சாதிய மனநிலை இருக்குன்னா அதை சரி பண்ண வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது சரி செய்தால் மட்டும்தான் தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்தது என்பதை நம்ம ஒத்துக்கவே முடியும். திரும்ப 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 தென் மாவட்டங்கள்ல சாதிய மனநிலையை வளர்த்துக்கிட்டே போற ஒரு சூழலை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது பெரிய பின்னடைவை தமிழ் சமூகத்துக்கு ஏற்படுத்தும். நம்முடைய அத்தனை உழைப்பையும் காணாமாக்குற ஒன்றாகவும் அது இருக்கும். சோ இதை நம்ம கண் ஒழிச்சே ஆகணும், இதை தடுத்தே ஆகணும் அப்படின்றதான் நம்ம இப்ப செய்ய வேண்டிய முதல் வேலையா இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ இந்த வழக்கு, இந்த சம்பவம், இது எல்லாமே சாதிய ரீதியான நிகழ்த்தப்பட்ட ஒரு ஆணவ படுகொலை அப்படின்றதுல ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ சுபாஷினியுடைய அந்த ஒரு காணொலியை வந்து ஒரு பேசும் பொருளா இருக்கு மேம். சுபாஷினியினுடைய காணொலி எந்த அளவுக்கு உண்மை, அவங்க மிரட்டப்பட்டிருக்கிறாங்க, இப்படியெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு புறம் வந்து காதலிக்கிறதுக்கான ஒரு தைரியம் இருந்தா காதலிச்சிருக்கணும், இவங்க ஏன் காதல் பண்ணியிருக்கணும், அப்ப இவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு தெரியும் தானே, அதை ஃபேஸ் பண்ணாம எதுக்கு வீட்டுல சொல்றதுக்கு மறைச்சிருக்கணும், இது எல்லாமே இவங்களும் இவங்களும் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களுக்கு உங்களுடைய பார்வை என்ன மேம்?
நீங்க எவ்வளோ முன்னேறிய சமூகமாக இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்னொன்னு, சாதி விட்டு இன்னொரு சாதியில நம்ம திருமணம் பண்ணிக்க போறோம், நாம வந்து சாதி மறுப்பு செஞ்சு ஒரு திருமணம் பண்ணிக்க போறோம், ஒரு காதலிக்கிறோம் அப்படின்னு போது அதுல கூடுதலான நெருக்கடிகளை பெண்கள் சந்திக்க வேண்டி வரும். ஒரு உண்மையான தகவல் என்ன அப்படின்னா, சாதி ஆணவ படுகொலைகளில் எண்பது சதவீதம் சொந்த சாதியால் கொலை செய்யப்பட்டவர்கள் பெண்கள். இதுதான் புள்ளி விவரமே. எண்பது சதவீத பெண்கள் தன் அப்பாவனாலேயோ தன் அண்ணனாலேயோ தன் குடும்பத்தாலேயோ தன் உறவினர்களாலேயோ கூலிப்படைகளாலேயோ கொலை செய்யப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மையான புள்ளி விவரமா நான் சொல்றேன். இந்த சூழ்நிலையில தான் இந்த பெண்ணையும் அணுக வேண்டி இருக்கு. இவ்வளோ மோசமான ஒரு சாதிய சூழ்நிலையில அவங்க இருக்கிறாங்க. பட் ஆனா அந்த அவங்க சொல்றதை வச்சுதான் நம்ம பேச முடியும். ஏன்னா அந்த பையன் இறந்துட்டாரு, அதனால என்ன இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்ததுன்னு நம்ம பேச முடியாது. ஆனா இவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், ஒரு ஆறு மாசம் டைம் கொடுத்தேன்னா நான் சில செட்டில்மெண்ட்ஸ் இருக்கணும். ஏன்னா இந்த சாதி ஆணவ படுகொலை சாதியை தாண்டி சொந்த சாதிக்குள்ள கூட பொருளாதார செட்டில்மெண்ட் இருக்கான்னு பார்ப்போம். பொருளாதாரம் இருக்கிறவங்க இருக்கானா அப்படின்னு சொந்த சாதிக்குள்ள பார்ப்போம். அப்படி பாக்குற ஒரு சமூகமா இந்த சமூகம் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் செட்டில் பண்ணி இன்னும் கொஞ்சம் செட்டில் செட்டில் பண்ணிட்டு வந்தேன்னா பேசுறதுக்கு எனக்கு வசதியா இருக்கும்னு கூட அந்த பையன் சொல்லியிருக்கலாம். இது நடக்காமலும் இருந்திருக்கலாம். ஆனா அந்த பொண்ணுடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நான் சொல்றேன், அந்த காரணத்தினால நான் சொல்லல அப்படின்றாங்க. ஆஹ் அது எவ்வளவு தூரம் உண்மை என்று தெரியல. ஆனா அவங்களுக்கு ஒரு அழுத்தம் இருக்குன்றது எனக்கு புரியுது. ஏன்னா அவங்க அடுத்து போட்ட ஒரு வீடியோல ஒரு நாலா பக்கமும் அவங்க அவங்க பார்த்து பார்த்து பேசுறாங்க. அவங்களுடைய பார்வை ஒரு அச்சுறுத்தலான ஒரு கூட்டத்துக்கு நடுவுல உட்கார்ந்து இருந்த ஒரு மிரட்சியான பார்வை இருந்தது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு ஒரு லேடியாவும் ஒரு அம்மாவாவும் நான் புரிஞ்சுக்கிறேன் அந்த அச்சுறுத்தல். ரெண்டாவது ரெண்டாவது அவங்க அம்மாவையும் கைது பண்ணக்கூடிய ஒரு நெருக்கடியை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். யாரா இருந்தா என்ன, ஒரு ஒரு முக்கியமான காவல்துறையில பணியாற்றக்கூடியவருடைய பையன் கையில அருவாளோட தெருவுல சுத்தி திரிஞ்சிருக்கிறான். இதுவே வேற ஒரு வீட்டுல நடந்திருந்துச்சுன்னா, வேற ஒரு சாமானிய ஒரு பையன் செஞ்சிருந்தானா அவனை தூக்கி உள்ள போடுறது, அவன் கை காலை ஒடிச்சு விட்டு பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டான்னு சொல்ற அளவுக்கு அதிகார திமிர் கொண்ட இந்த காவல்துறையில அங்கேயே பணியாற்றுகிற இந்த அம்மா தான் புள்ள இப்படி ஒரு ரவுடித்தனத்தை பண்ணிக்கிட்டு அருவாள் எடுத்து சுத்திக்கிட்டு பாட்டு போட்டு ரீல்ஸ் போட்டுட்டு முடிச்சிருவேன் இன்னும் கொஞ்ச நாள் தான் அப்படின்னு பேசிட்டு இருந்தாருன்னா வேடிக்கை பார்த்தாங்கன்னு சொல்றது ஆஹ் நம்பும்படியாக இல்லை. ஆனா இந்த பிள்ளைய அச்சுறுத்தி உனக்கு அவன் தான் போயிட்டா, இனி உனக்கு வாழ்க்கை இல்ல, இனி வேற ஒருத்தன் பாத்துக்கலாம், இருக்கிற அம்மா அப்பாவாவது காப்பாத்து அப்படின்னு சொந்தம் ஜாதி சுருத்து அத்தனையும் வந்து இவங்களை போட்டு அழுத்தி இருக்கக்கூடும். அதுதான் அந்த காணொலியினுடைய பின்புல பின்னாடி இருக்கிற ஒரு அரசியலா இருக்கு, பின்னாடி இருக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடும் என்று நான் பாக்குறேன். ஏன்னா நான் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மாதர் சங்கங்களோடு இணைந்து களத்துல பணியாற்றினவ. நாங்க இதெல்லாம் நேரடியா பார்த்த ஆட்கள். நான் மதுரையில இருந்து சென்னைக்கு வந்ததே பத்து வருஷம் தானே ஆச்சு. அதுக்கு முன்னாடி கல்லூரி காலங்கள்ல இருந்து மாணவர் சங்கத்துல இருந்து தலைவராக இருந்த காலகட்டத்துல இருந்து இந்த நேரடியா பாக்குறதுனால ஒரு பெண்ணாக அந்த பொண்ணு இப்படியான நெருக்கடிக்குள்ள இருக்கு அப்படின்றத அந்த காணொலி நமக்கு புரியுது. அதுக்காகலாம் அவங்க அம்மாவை அரெஸ்ட் பண்ணாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களையும் அரெஸ்ட் பண்ணத்தான் செய்யணும்ன்றதா நான் இந்த காணொலி பின்னாடி இருக்கிற அரசியலா புரிஞ்சுக்கிறேன்.
மேம், இப்போ மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து பரியேறும் பெருமாள் அப்படின்ற ஒரு படத்தை வந்து இயக்கியிருந்தாரு. இந்த ஒரு கேள்வியை வந்து சுபாஷினியினுடைய சூழ்நிலை, அவங்களுடைய அவங்க எந்த மாதிரியான மனநிலையில இருப்பாங்க அப்படின்ற ஒரு இதை மையமா வச்சுதான் எழு-, எழுப்பணும்னு இருக்கிறேன். ஏன்னா இப்ப பரியேறும் பெருமாள் படத்துல வர்ற ஜோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் தென் மாவட்டங்கள்ல ஆதிக்க சமூகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவருமே பது-, பதிவு பண்றாரு. பரியன் வந்து எந்த அளவுக்கு வந்து, அஹ், ஒடுக்குமுறையில இருக்கானோ அதே மாதிரியான ஒடுக்குமுறை தான் இவங்களுக்கும் இருக்கும்னு சொல்றாரு இல்லையா? அந்த ஒரு கருத்து நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க மேம்? அது சுபாஷினிக்கு பொருந்துமா?
இல்ல, சுபாசினி தென் மாவட்டம்னா நானும் தென் மாவட்டத்துல வளர்ந்த பொண்ணுதான். நீங்க நான் வந்து மதுரையில தான் வளர்ந்திருக்கேன். சோ எனக்கு இந்த சமூக சூழல் ரொம்ப நல்லா நெருக்கமா நான் பார்த்த ஒரு அனுபவம் எனக்கு இருக்கு. எந்த சாதியாக இருந்தாலும் பெண்களை இரண்டாம் பட்சம் ஒரு எதுவுமே இல்லாத ஒரு ஜடமா பாக்குற ஒரு அயோக்கியத்தனம் இந்த தமிழ் சமூகத்திலையும் இருக்குன்றதை நம்ம மறுக்கவே முடியாது. பொம்பளை பிள்ளைங்க வெறும் உடம்புங்க, அதுக்கு உணர்வு இல்ல, அதுக்கு தேடல் இருக்காது, அதுக்கு அறிவு இருக்காது, அந்த குழந்தைங்க வந்து ஒரு ஒரு தேர் உரிமை அந்த குழந்தைங்களுக்கு இருக்காது அப்படின்ற ஒரு பிம்பம் திரும்ப திரும்ப மூளைக்குள்ள கட்டமைக்கப்படுகிறது. ஒரு சமூகத்துக்குள்ள பேசு பொருளாக கட்டமைக்கிட்டே இருக்காங்க. அப்ப சாதி மாறி த குறைந்த பட்சங்க பேசுனா கூட கொலை செய்ததெல்லாம் உண்டு. நீங்க தன்னுடைய வகுப்பு தோழனா இருப்பான், கல்லூரி தோழனா இருப்பான், அவங்க கூட பேசியிருப்பாங்க. பேசுனதுக்காக பெண்களை கொலை செய்த ஊர் தாங்க தென் மாவட்டங்கள்ல. நான் அந்த ஊர்லதான் பிறந்து வளர்ந்திருக்கேன். ஒருவேளை நான் மாணவர் சங்கம் கம்யூனிஸ்ட் இயக்கத்துல இல்லைன்னா நான் ஒரு சாதியால ஒடுக்கப்படுகிற ஒரு ஆளத்தான் இருந்திருப்பேன். அப்ப இந்த ஒடுக்குமுறை எல்லா சாதி பெண்களுக்கும் இருக்கு, அது பார்ப்பன பெண்களுக்கும் இருக்கு. நாம தான் போராடி அதையெல்லாம் மாத்தி இருக்கோம். மொட்டை அடிச்சு முடியெல்லாம் திருத்தி சோற பழைய சோறை போட்டு சாயம் போன துணியை கட்டி வீட்டுக்கு வெளியே ஒதுக்குப்புறமா உட்கார வச்சிருந்தவங்க பார்ப்பனர்கள். அப்ப எல்லா சாதிக்குள்ளும் பெண்கள் மீதான ஒடுக்குமுறை இருக்கு. இந்த ஒடுக்குமுறைகளை தாண்டி ஒரு பெண்ணு முடிவெடுக்கணும்னா அவ பல கட்டங்களை பல போராட்டங்களை நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க கௌசி சங்கர் வழக்குல கூட பாத்தீங்கன்னா கௌசல்யா நமக்கு நல்லா தெரிஞ்ச பாப்பா, அவளையும் தான் கொன்னாங்க, அவளையும் தலையில வெட்டினாங்க, அவளையும் வெட்டினாங்க. அந்த வெட்டுல அவ தப்பிச்சுட்டா, அவ்வளவுதான். இல்லைன்னா அவளை கொலை செய்யப்பட்டிருப்பான்.
பிறல் சாட்சியா மாறக்கூடிய பெண்களுக்கு அந்த அபாயகரம் இல்ல அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள்ல இருந்தே அப்படின்னு சொல்றாங்களே மேம். இப்போ, அஹ், திவ்யா இளவரசன்
இல்ல, பிறல் சாட்சி அல்ல, பிறல் சாட்சியா மாறுறதுக்கான அழுத்தத்தை இந்த சமூகம் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. கையேறு நிலையில இருக்கிறாங்க அந்த பெண்கள். அவங்க படிக்கணும், சுயமா நிக்கணும், சொந்த கால்ல, அவங்க சாதி எதிர்த்து போராடணும் அப்படின்ற இந்த புரிதல், சாதியற சமூகத்தை உருவாக்கணும்ன்ற புரிதல் அவங்களுக்கு இல்ல. இவங்க யாரும் புரட்சிக்காரங்களா இல்ல. நீங்க காதலிச்சு வெட்டப்பட்ட அத்தனை பேரும் புரட்சிக்காரங்க இல்ல. தனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு ஆளை காதலிச்சு விட்டாங்க, அவ்வளவுதான். இவங்க ஒண்ணும் அரசியலா இல்ல, அல்லது சமூகம் சார்ந்த தெளிவான பார்வை புரிதல் உடையவர்களா இல்லை. அவர்கள் சாதாரண ஒரு குடும்பத்துல வளர்க்கப்பட்ட இந்த சமூக சூழல், இந்த சித்தாந்தம், இந்த கட்டமைப்பு, இதெல்லாம் ஏற்றுக்கொண்ட சாதாரண பெண்கள். அவங்க பிடிச்ச ஒரு ஆளை காதலிக்கிறாங்க. அப்ப அந்த பையன் தன்னை காதலிச்ச ஒரு பையன் கொலை செய்யும் போது அந்த பிள்ளைங்க பயந்துறாங்க, அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாது. அஹ் ஒரு சிலர், இப்ப கௌசல்யா மாதிரி ஒரு சிலர் மட்டும்தான் ஆஹ் இயக்கங்களோடு சேர்ந்து கொண்டு அந்த இயக்கங்களோடு சேர்ந்தவர்களோடு சேர்ந்து நின்னு வலிமையா போராடுறாங்க. இவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாம அவங்கள ஓட்டு ஓரமா உட்கார வச்சு அஹ் காலி பண்ணிட்டு இருந்தனால அவங்களால பெருசா வந்து ஷைன் பண்ண முடியல, பெருசா சண்டை போட முடியல, ஃபைட் பண்ண முடியல, போராட முடியல. அதைத்தான் நம்ம அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும். அவங்க வேணும்னே வந்து இந்த சமூகத்தை மா இது கெடுத்துடணும் அப்படின்லாம் கிடையாது. சாதாரண பிள்ளைங்க, பெருசா எதுவுமே தெரியாத பிள்ளைங்க, அதுங்க ஒரு லவ் பண்ணுதுங்க, அதுல சிக்கிருதுங்க, அவங்க மிரட்டப்படுகிறார்கள். அவங்க மிரட்டப்பட்டு ஒரு கட்டத்துல வேற வழியே இல்லாம கையை கட்டி நிக்க வேண்டிய சூழலுக்கு வர்றாங்க. இதைத்தான் திரும்ப திரும்ப வந்து பரியேறும் பெருமாள் படம் தென் மாவட்டங்களை மனசாட்சியை உலுக்கிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா பரியேறும் பெருமாள் படத்துக்குள்ள அவ்வளவு கேள்விகள் இருக்கு. இந்த சமூகம் வந்து இப்படியே இருந்தா, நீங்க இப்படியே இருக்கிற வரை எந்த மாற்றமும் வராதுன்னு அவன் கடைசியில கேட்கிற கேள்விதான் இந்த சமூகத்தினுடைய மனசாட்சியை பார்த்து கேட்கிற கேள்விங்க. நீ வந்து சாதி பெருமை பேசிட்டு இருக்கியே, நான் என்ன கேக்குறேன், இந்த கொலகாரன் கொள்ளக்காரன் சாதி திமிர் பிடிச்சவன் இவனுக்கெல்லாம் கூட நிக்கிற அந்த பெருஞ்சாதிக்காரனை பாதிக்கப்பட்ட உடனே எத்தனை பேர் வந்து நிக்கிறான்? நீ மட்டும் தான் ஜெயில் போவ, உங்க அப்பா அத்தா தான் ஜெயில் போவான். அப்ப அந்த சாதிய பெருமிதம் இருக்குல்ல, இது காலகாலமா கட்டமைக்கப்பட்டது. அப்ப இந்த அதிகார வர்க்கத்தை நோக்கி நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு. சிலர் சாதி சிலர் வந்து அதிகாரத்துல உட்கார்றதுக்கு நம்ம எல்லாம் சிண்டு முடிச்சு விட்டு நீ எல்லாம் ஒடுக்கப்பட்ட சாதி அப்படின்னு சொல்லிட்டு தான் போறான். ஆனா இந்த பிற்படுத்தப்பட்டு அஹ் இடைநிலை சாதியா இருக்கிறவங்களுக்கு ஒரு அடிப்படை கேள்வி இருக்குங்க. கல்விக்காக நீ போராட மாட்ட, வாழ்க்கைக்காக போராட மாட்ட, நீ உன்னுடைய வேலை வாய்ப்புக்காக போராட மாட்ட, உன்னுடைய இடஒதுக்கீட ஒண்ணுன்னா காலி பண்ணிட்டு இருக்கான் அதுக்காக நீ போராட மாட்ட, ஆனா உன் சாதிக்காக போராடுறன்னா இது எவ்வளவு திட்டமிட்டு மூளைக்குள்ள கட்டமைக்கப்பட்டிருக்கிற ஆண்டாண்டு காலமா கட்டமைக்கப்பட்டிருக்கிற ஒரு அயோக்கியத்தனம் புரியணும்.
சுர்ஜித்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு படித்த இளைஞரா இருக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு ஒரு சாதிய வெறியில அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு செயலை செஞ்சிருக்கிறாரு. இப்போ சீமானவர்கள்லாம் வந்து நேற்றைக்கு அந்த கவின்குமாரினுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்து போயிருந்தாரு. அப்போ பல விஷயங்களை வந்து பத்திரிகையாளர்கள் முன்னாடி சொல்றாரு. அதாவது ஆணவ கொலை செய்யும் பொழுது அந்த குடும்பத்தினருடைய உரிமையை எல்லாத்தையுமே வந்து மறுக்கணும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்ற ஒரு பார்வை இருந்தாலும் இந்த அளவுக்கு துணிச்சலா பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து சீமான் அவர்களுக்கு தான் இருக்கு. ஆஹ் இப்ப இருக்கக்கூடிய அரசு கூட அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, செய்யவும் முடியாது அப்படின்னு சொல்றாங்களே, இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க மேம்?
இல்ல, இந்தியாவிலே வந்து சீமான் மட்டும்தான் போராளி, நாங்கெல்லாம் போராடவே இல்லை. சீமான்லாம் படம் எடுத்துக்கிட்டு இருந்த காலத்துல, சீமான்லாம் தெருவுல நின்னுட்டு இருந்த காலத்துல நாங்க அரசியலா களத்துல நின்னு போராடினவங்க. பத்தொன்பது வயசுல மாணவர் சங்க தலைவர்கள் நாங்க களத்துல நின்றுருக்கோம். இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக இருபது ஆண்டுகளாக நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு நான் மாணவ பருவத்துல இருந்து சொல்றேன், இருபது ஆண்டுகளா நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக அந்த ஆணவ படுகொலைன்ற சொல்ல கூட குடிப்பெருமை கொலைன்னு சொன்ன அண்ணன் எல்லாம் அதெல்லாம் பேசக்கூடாது. இன்னும் சொல்ல போனா சாதி ஆணவ படுகொலையே கௌரவ கொலைன்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருந்துச்சு. அந்த கௌரவ கொலை என்பதை மாத்தி இது சாதி ஆணவ படுகொலைன்னு வச்சதே நாங்க தான். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணன் சொல்றாரு எல்லா உரிமைகளையும் எடுத்துருவோம், அந்த வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்கு வேலை இல்லாம ஆக்கிருவோம். அது இது இல்ல மாற்றம், அது இல்ல மாற்றம். அந்த வீட்டுல இருக்கிற ஒருத்தன் சாதிக்கு எதிராக சண்டை போறவனாவும் இருக்கலாம். நீங்க ஒரு குடும்பத்துல எல்லாரும் ஒரே மாதிரி யோசிப்பாங்களா? ஏன் இந்த பொண்ணுக்கு சாதி தெரியாதா? சுபாஷினிக்கு இந்த சாதி பையன் தான் தெரியாதா? தெரிஞ்சுதானே காதலிச்சாங்க, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் காதலிக்கிறேன் அப்படின்னுறாங்க. அப்ப அவங்களுக்கு நீங்க வேலை இல்லாம ஆக்கிருவீங்களா? இதெல்லாம் அயோக்கியத்தனமான அரைவேக்காட்டுத்தனமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். இது இல்லை தீர்வு. நான் வேலை கொடுக்க மாட்டேன், நான் வந்து பென்ஷன் கொடுக்க மாட்டேன், நான் வந்து கரண்ட்டை கட் பண்ணிடுவேன், தண்ணியை கட் பண்ணிடுவேன் அப்படின்றது தனி ஒருவன்ல வர்ற எம்எல்ஏ பேசுற மாதிரி இருக்கு.
இப்போ சாதிய வன்கொடுமை இல்ல ஆணவ கொலை வந்து நீங்க நடக்குது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து சொத்து வந்து மற்ற குடும்பத்துக்குள்ள போயிடக்கூடாது, இல்ல மற்ற சாதிக்குள்ள போயிடக்கூடாது, தன்னுடைய சாதிக்குள்ளேயே வந்து சொத்தெல்லாம் இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் ஆணவ கொலையை நடத்துறாங்க. அப்போ யார் ஆணவ கொலை செய்யறாங்களோ அவங்களோட சொத்தெல்லாம் வந்து பறிமுதல் செஞ்சிடணும் அரசாங்கம், இந்த இது செஞ்சா ஆணவ கொலையை தடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களே மேம்.
ஏப்பா நான் என்ன கேக்குறேன், பெரும்பாலான ஆணவ படுகொலைகள் இங்க நந்த நந்தினின்னு நினைக்கிறேன், I think கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காதல் ஜோடி வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க, பொண்ணையும் சேர்த்து. அவ பிறப்புறுப்பை சதைச்சிருந்தாரு அவங்க அப்பா, அப்படிதான் கொலை பண்ணாங்க சொந்த மகளை. அந்த சாதி ஆணவ படுகொலையை செஞ்சவங்கல்ல பெரும்பான்மையானவர்கள் கோவணமற்றவர்கள். கோவணமற்றவர்கள் என்ன அர்த்தம்? சொத்து இருக்காது, வீடு இருக்காது, நிலம் இருக்காது, அன்றாடம் காய்ச்சிகளாக கூலி வேலை செஞ்சு அவங்க சாப்பிடறவங்களா இருப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட போய் எதை உருவுவீங்க? கோவணம் தவிர ஒண்ணும் இல்ல, அதை தான் உருவ முடியும். அப்ப இது இல்லை பார்வை. வெறும் இது தன்னுடைய சொத்து வேற எங்கேயும் போக கூடாதுன்னா அவங்க பேரும் சொத்தா வச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளே வாடகை வீட்டுல த சோத்து வழி இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். பெரும்பாலான இந்தியர்களுக்கு பெரும் சொத்தெல்லாம் கிடையாது. வெறும் ஐம்பத்தி அஞ்சு ஐம்பது குடும்பங்களுக்கிட்ட மட்டும்தான் அறுபது சதவீதம் சொத்து இருக்கு. நம்மளாம் சொத்து இல்லாதவங்க. அண்ணன் மாதிரி நினைச்சிட்டாரு போல இருக்கு. ஆனா இதுல என்ன அப்படின்னா, ஆஹ் சொத்துக்காக இப்படி பண்றாங்கன்றதை தாண்டி சாதி குறித்த பெருமிதம் தான் இதுக்கு காரணம். நீ வந்து ஒஸ்தப்பட்ட சாதி, நீ வந்து ஆண்ட சாதி அப்படின்னு உன் மூளைக்குள்ள திரும்ப திரும்ப பேசி நீ இன்னொருத்தனை கீழா நினைக்கணும் அப்படின்ற கட்டமைக்கப்பட்ட மனநிலை இருக்குல்ல, இது இப்ப கட்டமைக்கப்பட்டது, ரெண்டாயிரம் வருஷமா கட்டமைக்கப்பட்டது. அதனாலதான் டாக்டர் அம்பேத்கர் சொல்லுவாரு, caste is the state of mind. அது ஒரு மனநிலை. இந்த மனநிலை மாறாம, இந்த மனநிலையை மாற்றாம, இந்த மனநிலையை சரி செய்யாம எந்த மாற்றத்தையும் நீங்க கொண்டு வர முடியாது. நீங்க பெரும் பணக்காரங்க சாதி மாதிரி கல்யாணம் பண்ணுவாங்க. நீங்க நீங்க சாதாரணமா பார்க்கலாம், ஒரு கட்சிக்காரங்களா இருப்பாங்க அல்லது ஒரு பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க. காதல் திருமணம் பண்ணா அதை சாதாரணமா அங்க அங்கீகரிச்சு போற குடும்பங்கள் இங்க தமிழ்நாட்டுல அதிகம். கஞ்சிக்கே இல்ல ஆனா சாதியை பிடிச்சு தொங்குவேன் அப்படின்னு சொல்ற குடும்பங்களும் அதிகம். அதனால நம்ம அப்படி பிளாங்கா ஒரு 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 தட்டையா இந்த இதை பார்க்க கூடாது. இது ஒரு சமூக பிரச்சனை, காலங்காலமா ஊறி வைக்கிற பிரச்சனை. இது இதை வந்து ரொம்ப தெளிவா திட்டமிட்டு சரி பண்ணணும். அப்ப எதை சரி பண்ணும் அப்படின்னா, நீங்க சொல்ற சட்டம், தண்டனை, இதையெல்லாம் ஒரு குற்றம் நடந்த பிறகு அதை தடுக்கிறது, குற்றம் நடந்த பிறகு அதுக்கு நீதி கொடுக்கிறது. நீங்க அவங்களுக்கு தண்ணி கொடுக்காம இருக்கிறதோ அல்லது இப்படி பண்றதோ இதெல்லாம் வந்து குற்றம் நடந்த பிறகு. குற்றம் நடக்காம தடுக்கிறதுக்கு ஒரு அரசு என்ன பண்ணணும் அப்படின்னா, உடனடி தீர்வுக்கு ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் சட்டத்தை சட்டம் கொண்டு வரணும். உடனடி தீர்வு அது. நீண்ட காலமா இந்த சமூகத்தை மாத்தணும் அப்படின்னா, இந்த சமூகத்தின் மனநிலையை மாத்தணும் அப்படின்னா பல வேலைகள் இருக்கு. கல்வி அனைவருக்குமா இருக்கணும். இந்த கல்வியை கொடுத்துட்டா எல்லாம் மாறிடுமா அப்படின்னா, உரையாடலை இந்த சமூக சூழல்ல உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். அந்த உரையாடலை உருவாக்கக்கூடிய இடமா எது இருக்கணும்னா பள்ளிக்கூடங்களும் கல்லூரியில் இருக்கணும். வாத்தியார்களே இங்க சாதிய மனநிலையில இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் சாதியற்றவர்களா மாறினதுக்கு எங்க வாத்தியாருங்க ஒரு காரணமா இருந்தாங்க. சாதியை தூக்கி எறிஞ்சிட்டு நாங்க நிக்கிறதுக்கு ஒரு காரணம் எங்க ஆசிரியர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இன்றைக்கு இருக்கிற ஆசிரியர்கள் வாசிப்பற்றவர்களாக, சாதிய மனநிலை கொண்டவர்களாக பல வீடியோக்களை நம்ம பார்த்திருக்கோம். அப்ப கல்வி சூழல் இந்த சமூகத்தை சீர்திருத்துகிற சூழலாக சாதியற்ற மனநிலை உருவாக்கணும் குழந்தைங்கிட்ட அப்படின்றத நம்ம தெளிவா திட்டமிட வேண்டிய இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, வேலை வாய்ப்பை உருவாக்குவது. வேலை வாய்ப்பின் மூலமாக ஒரு பொருளாதார தன்னிறைவு அடைகிற போது ஒரு சமூகம் கொஞ்சம் கொஞ்சமா மாறும். இப்போ இந்த குடும்பம் மட்டுமே ஒரு தொகுது, அதாவது சுஜித்தோடைய குடும்பம் மட்டுமே இந்த இந்த சாதிக்குள்ள சிக்கல, அவனை சுத்தி ஒரு பத்து பேர் இருப்பான் பாரு, எந்த வேலைக்கும் போகாம, எந்த வெட்டியும் போகாம, எந்த படிப்பும் இல்லாம இவனை சாதிய மோல்டு பண்ணுவான் பாரு, அவனையும் சேர்த்து மாத்தணும். அப்பதான் அந்த படிச்சவன் அடுத்த கட்டத்துக்கு போவான். இன்னைக்கு தமிழ் சமூகம் மாறி இருக்கான்னா மாறி இருக்கு. காதலிச்சுட்டு பிள்ளைங்க வந்தா கூட அந்த ஒன் ரெண்டு விஷயம் பண்ணுவாங்க. ஒண்ணு, தெரியாத ஒரு இடத்துல அந்த ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் முடிச்சிட்டோம், அந்த புள்ள நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போற குடும்பங்கள் உண்டு. இல்லையா, உன் முடிவு எடுத்துட்டீங்களா நீ கிளம்பி போ, நான் உன் கூட பேச மாட்டேன், நான் அது கூட பரவாயில்லன்றேன், நீ பேசாம கூட இரு, ஆனா உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இரு. இந்த மாற்றங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் சமூகம் சார்ந்து நாம இன்னும் நிறைய யோசிக்கணும். சாதி சார்ந்த விஷயங்களுக்கு எதிரான பரப்புரை பிரச்சாரத்தையும் சேர்த்து செய்யணும். சாதி என்பது அசிங்கம், அதை பேசுறவனை கேவலமா பாக்குற ஒரு சமூகத்தை உருவாக்கணும்னா அது சாதாரண ஒரே நாள்ல உருவாக்குறது இல்ல. எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து நின்று அந்த மாற்றத்திற்கான வேலைகளை செய்யணும். அது இல்லாம நான் வேலை கொடுக்க மாட்டேன், அவங்க வீட்டுல இருந்து ரேஷன் கார்டை கட் பண்ணிடுவேன், டிரைவிங் லைசன்ஸை கட் பண்ணிடுவேன்றது மாற்றம் கிடையாது.
ஓகே மேம், இப்போ அஜித் குமாரினுடைய மரணம் நடந்தது, அதுலயும் காவல்துறையினுடைய அத்துமீறல் தான். இப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சுபாஷினியினுடைய பெற்றோருமே காவல்துறை அதிகாரிகளா இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து காவல்துறையினுடைய பங்களிப்பு அப்படின்றது இருக்கு. இப்போ இந்த இடத்துல முதலமைச்சர் அவர்கள் அந்த இடத்துல தன்னை தனக்கு கீழே வேலை செய்யறவங்க வந்து ஒரு தவறு செஞ்சுட்டாங்கன்னோடனே அந்த இடத்துல வந்து மன்னிப்பு கேட்டாரு, தொலைபேசியில தொடர்பு கொண்டாரு. ஆனா இப்போ வரைக்கும் வந்து கவின்குமாரினுடைய மரணத்துக்கு எதுவுமே சொல்லலை அப்படின்றத வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது? இவங்க ஏன் ஃபோன் பண்ணல? இந்த மாதிரி பல கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அப்ப பட்டியலின மக்களினுடைய உயிர் வந்து அவ்வளவுதானா அப்படின்ற கேள்விகளை கூட அந்த சமூகத்தின மக்கள்ல இருந்து பல பேர் கேள்வி எழுப்புறாங்க.
ஆஹ் பட்டியலின சமூகத்துக்கான உயிர் அவ்வளவுதானான்னு இல்ல. ஆஹ் எம்பியா இருக்கக்கூடிய கனிமொழி அங்க போயிட்டாங்க, அமைச்சர்கள் அங்க போனாங்க, எல்லாரும் போய் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன பண்ணணும், முதல்ல ஒரு அரசு என்ன செய்யணும்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த அரசு காவல்துறையை எப்படி கையாளணும்னு ஒரு கேள்வி இருக்கு. காவல்துறை இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்படி காட்டு மிராண்டியா மாறிட்டாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா புத்தர் மாதிரி ஜீசஸ் மாதிரி இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு எந்த சான்றுகளும் இல்ல. ஏன்னா காவல்துறை தான் பதிமூணு பேரை சுட்டு கொன்னுச்சு. காவல்துறை தான் எம்ஜிஆர் காலத்துல போராடிய இருபத்தெட்டு பேரை சுட்டு கொன்னுச்சு. எம்ஜிஆர் காலத்துல வன்னியர்களை சுட்டு கொன்னதும் காவல்துறை தான். அப்ப காலகாலமாக காவல்துறை ஒரு அதிகாரத்தினுடைய மையமாக தங்களை வைத்துக் கொண்டிருக்கிறது. இதை உடைக்காம எந்த அரசு வந்தாலும் மாறாது. இந்த காவல்துறை சாமானியர்கள் ஏங்க நான் போறேன் ஹெல்மெட் போடலன்றதுக்காக என்னை அறைவேன்னு ஒரு அம்மா சொல்றாங்க. நான் எப்படி நீங்க அறைவீங்கன்னு கையை மடிச்சு கேக்குறேன். அப்ப இங்க இருக்கிற பாஜக ஊடகங்கள் போலீஸ் கிட்ட சண்டை போட்ட sundaravalli அப்படின்னு வீடியோ வைரல் பண்றாங்க. மூணு நாள் அதான் நியூஸ் ஆகுது. நீங்க அறைவேன்னு ஒரு அம்மா என்னை பார்த்து கேட்கும் போது நான் எதிர்த்து கேள்வி கேட்க கூடாதுன்னு நினைக்கிறேன். மனநிலை மீடியாக்கிட்டே இருக்கு. sundaravalli எதிர்த்து கே கேள்வி கேட்க கூடாது, மீடியா கிட்ட இருக்கு. நான் ஏன் அறைவீங்கன்னு நான் கேட்கிறேன். அதெல்லாம் ஒரு சேனல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒண்ணு சொல்லுது, ஆஹ் ஏன் நான் என்ன அரைஞ்சிருவீங்களா அப்படின்னு கேட்டு அந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டு தொங்கிக் கொண்டிருந்தார் sundaravalli. அப்ப காவல்துறை ஒரு அதிகாரத்துல இருந்துகிட்டு எல்லாரையும் ஒடுக்கும்.
தனக்கு வாய்ப்பு கிடைக்கிற இடத்தெல்லாம் இன்னும் பொருளாதாரமாக பின்தங்கி இருக்கிற, சாமான சாதியால் பின்தங்கி இருக்கிற அதிகார பலமற்ற மக்கள் யாராக இருந்தாலும் ஒடுக்கும். அது இவங்க அவங்க எல்லாம் கிடையாது, எல்லாரையும் ஒடுக்கும் காவல்துறை. அதனாலதான் நம்ம சீர்படுத்தணுன்றோம். காவல்துறைக்கு நம்ம சங்கம் கேட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் ஒரு காவலர் வேலை பார்க்க முடியாது. இன்னொன்னு லீவே இல்லாமலாம் வேலை பார்க்க முடியாது. அது மனுஷங்க தானே. அதெல்லாம் மாத்தணுன்றதான் காவலர்கள் சங்கம்ன்றதும், காவலருக்கு உளவியலான சோதனைகள் தொடர்ந்து நடத்தணுன்றதும், அவங்களுக்கு பயிற்சி தொடர்ந்து கொடுக்கணுன்றதும், புத்தொழி பயிற்சின்னு ஒண்ணு கொடுக்கணும். சைக்கலாஜிக்கலா ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்தவங்களை எப்படி அணுகணும் அப்படின்ற பயிற்சி, இதெல்லாம் தொடர்ந்து நாங்க பேசிட்டு தான் இருக்கிறோம். இதுல என்ன பண்ண வேண்டியிருக்கு அரசு அப்படின்னா, கூடுதலாக இது மாதிரி சாதியான படுகொலைகள் நடக்கிற, சாதி சார்ந்த பிரச்சனைகள் அதிகமா இருக்கிற பகுதிகளில் கூடுதல் கண்காணிப்பையும் கூடுதல் பொறுப்போடையும் பல டீம்ஸை இறக்கி வேலை பார்க்கணும். கண்காணிப்பை கூடுதலாக்கணும், உளவுத்துறையினுடைய கண்காணிப்பை கூடுதலாக்கணும். அது அங்க அங்க அந்த வேலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு காவல்துறைகளை சீர்படுத்தாம நீங்க எந்த மாற்றத்தையும் செய்ய முடியாது. இன்னொரு கேள்வியும் நீங்க கேட்டீங்க, ஏன் முதலமைச்சர் கால் பண்ணல அப்படின்னா, முதலமைச்சர் கால் பண்ணிட்டே உட்கார்றது மட்டும் முதலமைச்சர் வேலை இல்ல.
ம்.
இந்த சாதியானவ படுகொலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கான நீதியை பெற்று தருவது, இனி இது நடக்காம பாத்துக்கிறது முதலமைச்சருடைய வேலை. ஒண்ணு போன் பண்ணி மன்னிப்பு கேட்டாலும் சாரி சார் அரசாங்கம் அப்படின்றதும், இருங்க ஒரே நிமிஷம், சாரி சார் அரசாங்கம் அப்படின்றதையும், அல்லது போன் பண்ணலன்னா ஏன் போன் பண்ணல, இது எல்லாம் திசை திருப்புகிற வேலை.
ஆனா இதுக்கு வேற காரணங்கள் சொல்றாங்களே மேம். ஆ சொல்லுங்க.
நேர்மையா நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த சமூகத்தை மாற்றுவதற்காக களத்துல இறங்கணும். அரசை வந்து நிர்பந்திக்கணுங்க. எதிர்கட்சிகளுடைய வேலை என்ன? அரசை நிர்பந்திக்கணும். நீங்க வந்து சாதிக்கான சாதியான படுகொலைக்கான சட்டத்தை உடனடியாக கொண்டு வாங்க, அதை அதை நீங்க நிர்பந்திக்கணும். உடனடியாக இது போன்ற சாதியான படுகொலைகளோ சாதி சம்பந்தமான பிரச்சனைகளோ நடக்கிற இடங்களே கூடுதலான பொறுப்புணர்வோடு என்ன செய்யணும்? அனைத்து கட்சி கூட்டங்களை கூட்டுங்க. இன்னைக்கு அண்ணன் திருமா கேட்டிருக்கிறது நியாயமான கேள்வி. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, உட்கார்ந்து பேசுவோம், என்னெல்லாம் செய்யலாம்னு எல்லா கட்சியும் சொல்லுவாங்கல்ல, அதை கையில வச்சு ஒரு தீர்மானத்துக்கு வருவோம். இதுதான் ஒரு அரசு செய்யணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆனா இதுக்கு வேற காரணங்கள் சொல்றாங்களே மேம். இப்ப அஜித்குமாருடைய மரணத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளும் வந்து அதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சாங்க, அரசுக்கு எதிராக பல கேள்விகள் எழுப்புனாங்க. ஆனா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து அவ்வளவு பெருசா, இப்போ விஜய்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாரு, அவ்வளவு அறிக்கைகள்லாம் விட்டிருந்தாரு, ஆனா இப்போ வரைக்கும் ஒன்றும் பண்ணல. இந்த மாதிரி விஜயின் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த நிறைய கட்சிகள் வந்து எதுவுமே சொல்லாத காரணத்தினால இப்போ அரசுக்கு அவ்வளவு அழுத்தம் இல்லை, அதனாலதான் வந்து இதை பெருசா எடுத்துக்கலையோ, ஆஹ் இல்லைன்னா இன்னும் இப்போ முதலமைச்சர் வந்து இந்நேரம் வந்து ஏதாவது ஆறுதல் தெரிவிச்சிருப்பாரு, அதெல்லாம் ஏன் பண்ணல அப்படின்ற மாதிரி கேள்விகள் எழுப்புறாங்க.
ஆஹ் இதுல இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஆஹ் அங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள், மார்க்சிஸ்ட் கட்சி நாங்க போராட்டம் நடத்தினோம், நடத்திக்கிட்டே இருக்கோம், தொடர் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அங்க இளைஞர் அமைப்பு, மாதர் சங்கம் எல்லாம் தொடர் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இப்போ இவரு நம்ம கவின்குமாருக்கு ஆதரவாக சாதியானவ படுகொலைக்கு எதிராக தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தொடர் போராட்டத்தை எங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் போராட்டம் நடத்துறோம். இன்னும் சொல்ல போனா இதுக்கு முதல்ல அஜித் குமார் வந்து இறந்தார் இல்லையா, அந்த கேஸ் வெளியே வந்ததுக்கே காரணம் கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டம். இல்லைன்னா தெரியாம கூட போயிருந்திருக்கலாம். ஊடக வெளிச்சம் பட்டதுக்கு காரணமே கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டம். சோ எல்லா கட்சியும் வேடிக்கை பார்க்குதுன்னு எல்லாம் சொல்ல முடியாது. போராடக்கூடியவங்க, மக்கள் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க போராடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஊடகம் தான் அதை காட்ட மறுக்குதுன்றதையும் சேர்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், அஹ் மற்ற கட்சிகள் ஏன் போகல அப்படின்னு எனக்கு எனக்கும் அந்த கேள்வி இருக்கு. ஏன்னா இது சாதி பிரச்சனை. நீங்க லாக் ஆஃப் டெத்னா அரசு மேல பழி போட்டுடலாம், அரசு சரியில்லை, அரசுடைய எந்திரங்கள் சரியில்லை, அரசு இப்படி பண்ணிருச்சுன்றலாம். ஆனா சாதி பிரச்சனைக்கு அரசை மட்டும் பழி சொல்லிட்டு போயிட முடியாது. நீங்க எந்த பக்கம் நின்னாலும் அடுத்த பக்கம் இருக்கிற ஓட்டு உங்களுக்கு கிடைக்காது. புரியுதுங்களா? நீங்க ஒருவேளை கவின் பக்கத்துல நிக்கிறீங்க, பாதிக்கப்பட்ட பையன் அவன் பக்கத்துல நான் நிக்கிறேன்னா உங்களுக்கு இடைச்சாதிக்காரனுடைய ஓட்டு கிடைக்காது. இடைச்சாதி இளைஞர்கள் க விஜய்க்கு, குறிப்பா உங்களுக்கு உதாரணத்துக்காக சொல்றேன், விஜய்க்கு எதிரா நிப்பாங்க. விஜய் என்னடா இப்படி பேசிட்டாரு, நம்ம சாதியை குறைச்சு பேசிட்டாரு, ஆஹ் அந்த பையனுக்கு போய் சப்போர்ட் பண்ணி விட்டாரு அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க. அதனால விஜய் வாய மூடிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா அறிக்கை கூட வெளியிடல. இதுல திருமாவும், அதாவது விசிகாவும் அண்ணன் திருமாவர்களும் கம்யூனிஸ்டுகளும் தான் திரும்ப திரும்ப இதுக்கான போராட்டங்களை இதை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதையும் சேர்த்து புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு அரசியல் கட்சி ஓட்டு வங்கிக்காக சாதிய பிரச்சனைகள் வருகிற போதெல்லாம் மௌனமாக இருப்பது என்பது தமிழ்நாட்டுல பல அரசியல் கட்சிகளை பாக்குறோம். அதுல ஏ நீங்க இவங்களை விடுங்க, எல்லா கட்சியும் யோசிச்சு பாருங்க. ஒரு நிமிஷம் தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சியோடைய பேரை யோசிச்சு பாருங்க. யாராவது இது குறித்து பேசுனாங்களா? ஏன் பேசல? அப்ப சாதியில கைய வச்சோம்னா நமக்கு ஓட்டுல கைய வைப்பாங்க, பெரிய பின்னடைவு உண்டாக்கும் என்கிற அச்சம். நமக்கு தான் ஓட்டும் இல்ல ஒண்ணும் இல்ல நின்னு அடிப்போம் அப்படின்றதுனாலதான் கம்யூனிஸ்டுகளும் விசிகாவும் வர்றதும் வரட்டும் அப்படின்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது பொதுவான அச்சம், ஓட்டு பயம், வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா இந்த மாத்திக்கணும்.
ஓட்டு பயத்துல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அதாவது ஓட்டு நமக்கு வராதுன்னு நினைக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எப்படி இந்த பிரச்சனைகளுக்கான சீர்திருத்தங்களை கொண்டு வருவாங்க? இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா அவங்களுக்கு எப்படி ஓட் பேங்க் வந்து பாதிக்கப்படும்னு தானே நினைப்பாங்க. அப்போ இதெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறதே அரசியல் கட்சிகள் தானா? இப்படியெல்லாம் பல கேள்விகள் வருதே இது மூலமா.
கண்டிப்பா உங்களை மாதிரி இளைஞர்கள் அந்த கேள்வியை கேட்டுத்தான் ஆகணும்.
நீங்க அரசியல்னா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இந்த மக்கள்? அரசியல்ன்றது நம்ம ஒரு நாள் போய் கையில கருப்பு இங்கு வச்சுட்டு ஒரு ஓட்ட ஒரு இதை தட்டிட்டு வர்றதா இல்ல. என் வீட்டு அரிசியை அரசியல் தீர்மானிக்கும். நான் சுயமரியாதையோடு ஒரு வாழ்க்கை வாழணுமா என்பதை அரசியல் தீர்மானிக்கும். நான் வந்து எந்த வாழ்க்கை வாழணும், எவ்வளவு எவ்வளவு படிக்கணும், எதை படிக்கணும், எப்படி பேசணும், இதை எல்லாத்தையும் அரசியல் தீர்மானிக்குது. அப்போ நீங்க ஓட்டுக்காக சாதி சார்ந்த விஷயங்கள்ல கவனமா நீங்க முடிவெடுக்கிறீங்கன்னா அது எந்த அரசா இருந்தாலும் மக்களால் புறக்கணிக்கப்படணும். எந்த கட்சியா இருந்தாலும் புறக்கணிக்கப்படணும். நீங்க சாதிக்கு பயந்துகிட்டு நீங்க மக்களை காவு கொடுக்க போறீங்கன்னா நீங்க என்ன நியாயமானவங்களை ஆட்சி செய்வீங்க? அப்ப ஆட்சி, அரசியல், அதிகாரம் என்பது நீங்க உங்களை நிலைப்படுத்திக்கிறதுக்கும் சம்பாதிக்கிற ஒரு இடமாவும் இருக்குமே தவிர அது சமூக மாற்றத்திற்கான இடமா இருக்காது. இத நான் மட்டும் சொல்லல, அம்பேத்கர் அன்னைக்கே சொன்னாரு. நீங்க பொருளாதார மாற்றம் பத்தி பேசிட்டே இருக்கீங்க, இந்த அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு எல்லா ஆட்சியாளர்களும் பேசுறாங்க, கட்சிகளும் பேசுறாங்க, ஆளுக்கு ஒரு அஜெண்டா சொல்றாங்க. ஆனா அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, சமுதாய மாற்றம் இல்லாத எந்த மாற்றமும், ஒரு சமுதாயம் மாறாத செய்யப்படுகிற எந்த மாற்றமும் சாணி குவியலில் கோட்டை கட்டுவதை போன்றது அப்படின்றாரு. நீங்க சாணியில கோட்டை கட்டுனீங்கன்னா அது என்ன நிக்கும்? அது மாதிரிதான் உங்களுடைய பேச்செல்லாம். அப்போ எல்லா வாய்கிழிய பேசுகிற அரசியல் கட்சிகள் களத்துக்கு வரணும். மக்கள் உன்னை நம்ப மாட்டான். இன்னும் சொல்ல போனா இந்தியா முழுவதும் பதினெட்டு சதவீதத்துக்கு மேல இது ஆஹ் தலித்துகள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது கோடி தலித்துகள் இருக்கிறாங்க. அவங்களுடைய குரலா நீங்க இல்லைன்னா நீங்க காலத்தால புறக்கணிக்கப்படுவீங்க. ஒரு காலம் போல தலித்துகள் எல்லாம் படிக்காம கையை கட்டிக்கிட்டு சொல்லுங்க சாமி அப்படின்ற நிலைமை எல்லாம் இல்ல. இந்தியா முழுவதும் படித்த தலித் இளைஞர்கள் கேள்வி கேட்கிறாங்க, சட்டையை புடிச்சு உழுக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா வட இந்தியாவுல தலித் மூவ்மெண்ட் தான் கடுமையான போராட்டங்களை மோடி அரசுக்கு எதிராக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால அரசியல் கட்சிகள் நீங்க நினைக்கிற மாதிரி ஆண்ட சாதிகள் என்று நம்பக்கூடிய அப்ராணிகளா, இன்னும் சொல்ல போனா பரிதாபத்திற்குரியவர்களா, அஹ் என்னடா இவங்க மாட்டு மூலக்காரங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய சாதிய அமைப்புகளோடு கைய கோர்த்துக்கிட்டு நின்னீங்கன்னா உங்களை காலம் தூக்கி எறியும், வரலாறு தூக்கி எறியும். அதனால முதல்ல மக்களுக்காக இறங்கி வாங்க. மக்களுடைய குரல் உங்களுக்கு கேட்கலன்னா ஒருபோதும் உங்களை அரியணையில மக்கள் ஏத்தி வைக்க மாட்டாங்க. இதை எல்லா அரசியல் கட்சிகளும் புரிஞ்சுக்கணும். சாதின்னு வந்தோடனே அப்படியே கைய கட்டி அன்புமணி நிப்பாரு, ராம்தாஸ் நிப்பாரு, அம்மா பிரேமலதா அவங்க நிப்பாங்க. அப்படி இருக்கிற எல்லா கட்சியும் கைய கட்டி நாங்க நிப்போம், ஓரமா நிப்போம் அப்படின்னா அது நேர்மையான அரசியல் இல்ல. மக்கள் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க.
ஓகே மேம், அரசியல் கட்சிகள் சாதியை எப்படி அணுகுறாங்க, உளவியல் ரீதியாக என்னென்ன சிக்கல்கள் இருக்கு அப்படின்றத நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
மகிழ்ச்சி, இப்ப மகிழ்ச்சி.